Praise the Lord. இன்னைக்கு நம்ம சேனல்ல மோசேயின் வாழ்க்கை வரலாற்றின் 15வது பாகம் தான் பார்க்க போகிறோம். இதன் முந்தைய வீடியோக்களோட லிங்கை கீழே இருக்கிற டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்கேன், மறக்காம பாருங்க. அப்பதான் அந்த வீடியோக்களோட தொடர்ச்சி உங்களுக்கு புரியும். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலையும் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கர்த்தர் மோசேயை நோக்கி, நான் இஸ்ரவேல் புத்திரருக்கு கொடுக்கும் கானான் தேசத்தை சுற்றி பார்ப்பதற்கு நீ மனிதரை அனுப்பு. ஒவ்வொரு பிதாக்களின் கோத்திரத்திலும் ஒவ்வொரு பிரபுவாகிய புருஷனை அனுப்ப வேண்டும் என்றார். மோசேயும் கர்த்தருடைய வாக்கின்படியே அவர்களை பாரான் வனாந்தரத்திலிருந்து அனுப்பினார். மோசே அனுப்பின யாவரும் இஸ்ரவேலின் புத்திரரின் தலைவர்கள். ஒவ்வொரு கோத்திரத்திலும் இருந்து ஒவ்வொருவரை அனுப்பினார். எப்பிராயீம் கோத்திரத்தில் பிறந்த நூனின் குமாரன் ஓசேயாவுக்கு மோசே யோசுவா என்று பெயரிட்டிருந்தார். மோசே அவர்களை கானான் தேசத்தை சுற்றி பார்க்கும்படி அனுப்பும்போது அவர்களை நோக்கி, நீங்க இப்படி தெற்கே போய் மலையில் ஏறி தேசம் எப்படிப்பட்டது என்றும், அங்கே குடியிருக்கிற ஜனங்கள் பலவான்களோ பலவீனர்களோ, கொஞ்சம் பேரோ அநேக பேரோ என்றும், அவர்கள் குடியிருக்கிற தேசம் எப்படிப்பட்டது, அது நல்லதோ கெட்டதோ என்றும், அவர்கள் பட்டணங்கள் எப்படிப்பட்டது என்றும், அவர்கள் கூடாரத்தில் குடியிருக்கிறார்களோ அல்லது கோட்டைகளில் குடியிருக்கிறார்களோ என்றும், அவர்கள் நிலம் எப்படிப்பட்டது, அது வளப்பமானதோ இளப்பமானதோ என்றும், அதில் விருட்சங்கள் உண்டோ இல்லையோ என்றும் பாருங்கள். அக்காலம் திராட்சை செடி முதற் பழம் பழுக்கிற காலமா இருந்தபடியினால் மோசே அவங்க கிட்ட, நீங்க தைரியம் கொண்டிருந்த அந்த தேசத்தின் கனிகளை சிலவற்றை கொண்டு வாருங்கள் என்றார். அவர்களும் போய் சீமான் வனாந்தரம் தொடங்கி ஆமாத்துக்கு போகிற வழியாகிய ரெகப் வரைக்கும் தேசத்தை சுற்றி பார்த்து தெற்கையும் சென்று எபிரோன் மட்டும் போனார்கள். அங்கே ஏனோக்கின் குமாரராகிய அகிமானும் சேசாயும் தல்மாயும் இருந்தார்கள். எபிரோன் எகிப்தில் உள்ள சோவானுக்கு 7 வருஷத்துக்கு முன்னாடியே கட்டப்பட்டது. பின்பு அவர்கள் எஸ்கோல் பள்ளத்தாக்கு வரைக்கும் போய் அங்கே ஒரு குலையுள்ள திராட்சை கொடியை அறுத்தார்கள். அதை ஒரு தடியிலே 2 பேர் கட்டி தூக்கி கொண்டு வந்தார்கள். மாதளம் பழங்களிலும் அத்தி பழங்களிலும் சிலவற்றை கொண்டு வந்தார்கள். இஸ்ரவேல் புத்திரர்கள் அங்கே திராட்சை கொலையை அறுத்தது நிமித்தம் அந்த இடத்துக்கு எஸ்கோல் பள்ளத்தாக்கு எனப்பட்டது. அவர்கள் தேசத்தை சுற்றி பார்த்து 40 நாட்கள் சென்ற பின்பு பாரான் வனாந்தரத்தில் இருக்கிற காதேசுக்கு திரும்பினார்கள். அவர்கள் எல்லாரும் மோசே, ஆரோன், இஸ்ரவேல் புத்திரர்களாகிய சபையார் எல்லாரிடத்திலும் வந்து சேர்ந்து அவர்கள் அனைவருக்கும் நடந்த எல்லாவற்றையும் சொல்லி தாங்கள் கொண்டு வந்த அந்த தேசத்தின் கனியை அவர்களுக்கு காண்பித்தார்கள். அவர்கள் மோசே கிட்ட, நீங்க எங்களை அனுப்பின தேசத்துக்கு நாங்கள் போயிட்டு வந்தோம். அது பாலும் தேனும் ஓடுகிற தேசம்தான், இது அதனுடைய கனிதான். ஆனாலும் அந்த தேசத்தில் குடியிருக்கிற ஜனங்கள் பலவான்கள், பட்டணங்கள் அரணிப்பானவைகளும் மிகவும் பெரியவைகளுமாய் இருக்கிறது. அங்கே நாங்கள் ஏனோக்கின் குமாரரையும் கண்டோம். அங்கே அமலேக்கியர்கள் தென்புறமான தேசத்திலே குடியிருக்கிறார்கள். ஏத்தியரும் எபூசியரும் எமோரியரும் மலைநாட்டில் குடியிருக்கிறார்கள். கானானியர் கடலுக்கு பக்கத்திலேயே யோர்தான் அண்டையில் குடியிருக்கிறார்கள் என்றார்கள். அப்பொழுது காலேப் மோசேக்கு முன்பாக ஜனங்களை அமர்த்தி, நாம உடனே போய் அதை சுதந்திரத்துக் கொள்ளலாம், நாம அதை எளிதாய் ஜெயித்துக் கொள்ளலாம் என்றான். அதற்கு அவன் கூட போயிட்டு வந்தவர்களோ, நாமெல்லாம் போய் அந்த ஜனங்களை எதிர்க்க முடியாது, அவங்க எல்லாரும் நம்மளை விட பலவான்களா இருக்காங்க. நாங்க போய் சுற்றி பார்த்துட்டு வந்த அந்த தேசம் தன் குடிகளை பட்சிக்கிற தேசம். நாங்க அங்க பார்த்த ஜனங்கள் எல்லாரும் ரொம்ப பெரிய ஆட்கள். அங்கே ராட்சத பிறவியான ஏனோக்கின் குமாரராகிய ராட்சதரையும் நாங்க பார்த்தோம். அவங்க முன்னாடி நாங்க எங்க பார்வைக்கு வெட்டுக்கிளிகளை போல இருந்தோம், அவங்க பார்வைக்கு நாங்க அப்படிதான் இருந்தோம்னு சொல்லி இப்படி இஸ்ரவேல் ஜனங்களுக்குள்ளே தாங்கள் சுற்றி பார்த்துவிட்டு வந்த தேசத்தை பற்றி துர்ச்செய்தியை பரம்ப செய்தார்கள். அப்பொழுது இதை கேட்ட சபையார் எல்லாரும் கூக்குரலிட்டு புலம்பினார்கள். ஜனங்கள் அன்று ரா முழுவதும் அழுது கொண்டிருந்தார்கள். இஸ்ரவேல் ஜனங்கள் எல்லாரும் மறுபடி மோசேக்கும் ஆரோனுக்கும் விரோதமாக முறுமுறுத்தார்கள். சபையார் எல்லாரும் மோசேயும் ஆரோனையும் பார்த்து, நாங்க எகிப்து தேசத்திலே செத்து போயிருந்தா நல்லா இருந்திருக்கும், இல்ல இந்த வனாந்தரத்துல நாங்க இப்ப செத்தாலும் நல்லதுதான். நாங்க பட்டயத்தால் சாகிறதற்கும் எங்கள் மனைவிகளும் பிள்ளைகளும் கொள்ளையாகும் படிக்கும் கர்த்தர் எதுக்கு எங்களை இந்த தேசத்துக்கு கொண்டு வந்தார்? நாங்க மறுபடியும் திரும்பி எகிப்துக்கு போறதா எங்களுக்கு நல்லதா இருக்கும் என்றார்கள். பின்பு அவர்கள், நாம நமக்கு ஒரு தலைவனை ஏற்படுத்தி கொண்டு எகிப்து தேசத்துக்கு திரும்பி போவோம் வாருங்கன்னு ஒருவரோடு ஒருவர் சொல்லிக் கொண்டார்கள். அப்பொழுது மோசேயும் ஆரோனும் இஸ்ரவேல் ஜனங்களின் சபையாராகிய எல்லா கூட்டத்தாருக்கும் முன்பாகவும் முகங்குப்புற விழுந்தார்கள். தேசத்தை சுற்றி பார்த்து வந்தவர்களில் யோசுவாவும் காலேப்பும் தங்கள் வஸ்திரங்களை கிழித்துக் கொண்டு இஸ்ரவேல் ஜனங்களை நோக்கி, நாங்கள் போய் சுற்றி பார்த்து சோதித்த தேசம் மகா நல்ல தேசம். கர்த்தர் நம்ம மேல பிரியமா இருந்தால் அந்த தேசத்திலே நம்மை கொண்டு போய் பாலும் தேனும் ஓடுகிற அந்த தேசத்தை நமக்கு கொடுப்பார். அதனால கர்த்தருக்கு விரோதமாக மட்டும் கலகம் பண்ணாதீங்க. அந்த தேசத்து ஜனங்களுக்கெல்லாம் நீங்க பயப்பட வேண்டாம். அவங்க நமக்கு இரையாவாங்க. அவர்களை காத்த நிழல் அவர்களை விட்டு விலகி போயிற்று. கர்த்தர் நம்மோட இருக்கிறார். அதனால அவர்களுக்கு நம்ம பயப்பட வேண்டியதே இல்லை என்றார்கள். அப்பொழுது அந்த சபையார் எல்லாரும் அவர்கள் மேல் கல்லெறிய வேண்டும் என்று சொன்னார்கள். உடனே கர்த்தருடைய மகிமை ஆசாரிப்பு கூடாரத்தில் இஸ்ரவேல் ஜனங்கள் எல்லாருக்கும் முன்பாகவும் காணப்பட்டது. கர்த்தர் மோசேயை நோக்கி, எது வரைக்கும் இந்த ஜனங்கள் எனக்கு கோபம் உண்டாக்குவாங்க? அவங்க கிட்ட நான் காட்டின சகல அடையாளங்களை அவர்கள் பார்த்திருந்தும் எது வரைக்கும் என்னை நம்பாம இருப்பாங்க? நான் அவங்க எல்லாரையும் கொள்ளை நோயினால் வாதித்து சுதந்திரத்துக்கு புறம்பாக்கி போட்டு அவர்களை பார்க்கல உன்னை பெரிதும் பலத்துமான ஜாதியாக்குவேன் என்றார். அப்பொழுது மோசே கர்த்தரை நோக்கி, இந்த ஜனங்களின் அக்கிரமத்தை மன்னித்தருளும் என்று கெஞ்சி வேண்டிக் கொண்டார். கர்த்தரும் மோசே வேண்டிக் கொண்டது நிமித்தம் அந்த ஜனங்களை மன்னித்தார். ஆனாலும் கர்த்தர் மோசே கிட்ட, பூமி எல்லாம் கர்த்தருடைய மகிமையினால் நிறைந்திருக்கும் என்று என்னுடைய ஜீவனை கொண்டு சொல்லுகிறேன். என் மகிமையையும் நான் எகிப்திலும் வனாந்தரத்திலும் செய்த என் அடையாளங்களையும் அவர்கள் கண்டிருந்தும் என் சத்தத்துக்கு செவி கொடாமல் இதோட 10 முறை என்னை பரீட்சை பார்த்த மனிதரில் ஒருவரும் அவர்கள் பிதாக்களுக்கு ஆணையிட்டு கொடுத்த தேசத்தை காண மாட்டார்கள். எனக்கு கோபம் உண்டாக்கினவர்களில் ஒருவரும் அதை காண மாட்டார்கள். என்னுடைய தாசனாகிய காலேப் வேறே ஆவியை உடையவனாய் இருக்கிறபடியினாலும் உத்தமமாய் என்னை பின்பற்றி வந்தபடியினாலும் அவன் போய் வந்த தேசத்திலே அவனை சேர பண்ணுவேன். அவன் சந்ததியார் அதை சுதந்திரித்துக் கொள்வார்கள். அமலேக்கியரும் கானானியரும் பள்ளத்தாக்கிலே குடியிருக்கிறபடியினால் நாளைக்கு நீங்க திரும்பி சிவந்த சமுத்திரத்துக்கு போகிற வழியாய் வனாந்தரத்துக்கு பிரயாணம் பண்ணுங்க. எனக்கு விரோதமாக முறுமுறுக்கிற இந்த பொல்லாத சபையாரை எது வரைக்கும் பொறுப்பேன்? இஸ்ரவேல் ஜனங்கள் எனக்கு விரோதமாக முறுமுறுக்கிறதை கேட்டேன். நான் இப்ப சொல்றதை அவங்க கிட்ட போய் சொல்லு. என்னன்னா, நீங்கள் என் செவிகள் கேட்கும்படி சொன்ன பிரகாரமாய் நான் உங்களுக்கு செய்வேன் என்பதை என் ஜீவனை கொண்டு சொல்கிறேன். இந்த வனாந்தரத்தில் உங்கள் பிரேதங்கள் விழும். உங்களில் 20 வயது முதல் அதற்கும் மேற்பட்டவர்களாக எண்ணப்பட்டு உங்கள் தொகைக்கு உட்பட்டவர்களும் எனக்கு விரோதமாய் முறுமுறுத்தவர்களும் ஆகிய அனைவரின் பிரேதங்களும் விழும். காலேபும் யோசுவாவும் தவிர மற்றவர்களாகிய நீங்கள் நான் உங்களை குடியேற்றுவேன் ஆணையிட்டு கொடுத்த தேசத்திலே பிரவேசிப்பதில்லை. கொள்ளையாவார்கள் என்று நீங்க சொன்ன உங்க குழந்தைகளையோ நான் அதிலே பிரவேசிக்க பண்ணுவேன்.
நீங்கள் அசட்டை பண்ணின தேசத்தை அவர்கள் கண்டறிவார்கள். உங்கள் பிரேதங்கள் இந்த வனாந்தரத்திலே விழும். அவைகள் வனாந்தரத்திலே விழுந்து தீரும் வரைக்கும் உங்கள் பிள்ளைகள் 40 வருஷம் வனாந்தரத்திலே திரிந்து நீங்கள் சோரம் போன பாதகத்தை அவர்கள் சுமப்பார்கள். நீங்கள் தேசத்தை சுற்றி பார்த்த 40 நாள் இலக்கத்தின்படியே ஒவ்வொரு நாள் ஒவ்வொரு வருஷமாக நீங்க 40 வருஷம் உங்கள் அக்கிரமங்களை சுமந்து என் உடன்படிக்கைக்கு வந்த மாறுதல்களை உணர்வீங்க. கர்த்தராகிய நான் இதை சொன்னேன். எனக்கு விரோதமாய் கூட்டம் கூடின இந்த பொல்லாத சபையார் யாவருக்கும் இப்படியே செய்வேன். இந்த வனாந்தரத்திலே அழிவார்கள், இங்கே சாவார்கள் என்று சொல் என்று கர்த்தர் சொன்னார். அந்த தேசத்தை சோதித்து பார்க்கும்படி மோசேயினால் அனுப்பப்பட்டு திரும்பி அந்த தேசத்தை பற்றி துர்ச்செய்தியை கொண்டு வந்து சபையார் எல்லாரும் அவனுக்கு விரோதமாய் முறுமுறுக்கும்படி அந்த துர்ச்செய்தியை சொன்ன அந்த மனிதர்கள் கர்த்தருடைய சந்நிதியில் வாதையினால் செத்தார்கள். அந்த தேசத்தை சுற்றி பார்க்க போன அந்த மனிதர்களில் யோசுவாவும் காலேபும் மட்டுமே உயிரோடு இருந்தார்கள். மோசே இந்த வார்த்தைகளை இஸ்ரவேல் ஜனங்களிடம் சொன்னபோது ஜனங்கள் மிகவும் துக்கித்தார்கள். அதிகாலமே அவர்கள் எழுந்து, நாங்கள் பாவம் செய்தோம், கர்த்தர் நமக்கு கொடுப்பேன்னு சொன்ன தேசத்துக்கு வாங்க போவோம்னு சொல்லி மலையின் உச்சியில் ஏற துணிந்தார்கள். மோசே அவர்களை நோக்கி, நீங்க ஏன் இப்படி கர்த்தருடைய கட்டளைகளை மீறுறீங்க? அது உங்களுக்கு கிடைக்காது. கர்த்தர் உங்கள் நடுவில் இல்லை. அதனால நீங்கள் சத்துருக்களுக்கு முன்பாக முறியடிக்கப்படாதபடிக்கு மலைக்கு மேல ஏறி போகாம இருங்க. அமலேக்கியரும் கானானியரும் அங்கே உங்களுக்கு முன்னாடி இருக்காங்க. நீங்க பட்டயத்தினால் செத்து போவீங்க. நீங்க கர்த்தரை விட்டு பின்வாங்கினதுனால கர்த்தர் உங்களோட இருக்க மாட்டார் என்றார். மோசே இவ்வளவு சொல்லியும் அந்த ஜனங்கள் மலையின் உச்சியில் ஏறி போக துணிந்தாங்க. அப்பொழுது அமலேக்கியரும் கானானியரும் அந்த மலையிலே இறங்கி வந்து அவர்களை முறியடித்து அந்த ஜனங்களை ஓரேப் வரைக்கும் துரத்தினார்கள். கர்த்தருடைய உடன்படிக்கை பெட்டியும் மோசேயும் பாளையத்தை விட்டு போகவில்லை. ஆமென். மீண்டும் அடுத்த வீடியோவின் மூலம் உங்களை சந்திக்கிறேன். இயேசுவின் நாமத்தினால் ஆமென்.